அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று செவ்வாய்க்கிழமை கடன் பிரச்சனை தீர முருகனின் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், பணக்கஷ்டம் அனைத்தும் தீரும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முருகப்பெருமானினுடைய இந்த ஒரு பாடலை காலையும் மாலையும் பாராயணம் பண்ணுபவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகப்பெருமானினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த முருகப்பெருமானினுடைய மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. திதி அப்படின்னா சஷ்டி, நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை. இது மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த திதிகள், நட்சத்திரங்கள், கிழமைகள் எதுவாயினும் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து அந்த நாளில் முருகப்பெருமானை தவிர வேறொரு சிந்தனை இல்லாமல் முருகனை மட்டுமே நினைத்து வழிபாடு வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும். அதற்கு கூடுதலாகவே இப்ப நாம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தினமும், அதாவது இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று ஆரம்பிங்க. அதற்கப்புறம் தினமும் காலை மாலை இருவேளையும் நம்மளுக்கு கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள். பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகப்பெருமானுடைய அருள் நம்மளுக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில பண கஷ்டம் மட்டும் இல்லைங்க, வேற எந்த கஷ்டமும் நம்மளை வந்து அண்டாது. நீங்க மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா முருகப்பெருமானினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் நாம முற்பிறவிலும் இப்பிறவிலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் அனைத்தும், கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முருகப்பெருமானினுடைய வழிபாடு எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ரொம்ப வழிபாடு அப்படின்ன உடனே காசு பணம் எல்லாம் செலவு பண்ணி பெரிய ஒரு வழிபாடு நடத்தணும் போல இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் முருகப்பெருமானினுடைய படம் எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படிங்கிறவங்க வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்தை வீட்டில் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால் அது மாதிரி ஒரு முருகன் படம் இருக்குதுன்னா வச்சுக்கோங்க, இல்லாதவங்க ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லைம்மா எங்கள் வீட்டில் ராஜ அலங்காரத்தில் தான் முருகன் இருக்கிறார் அப்படின்னா பரவாயில்ல, எந்த முருகனாக இருந்தாலும் சரி, குழந்தை வடிவத்தில் நீங்கள் முருகப்பெருமானினுடைய படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பரவாயில்லை. அதை வந்து மாலை நேரத்தில் தான் நம்ம இந்த வழிபாட்டை அனைத்தையுமே நாம் செய்யணும்.
இப்போது மாலை நேரத்தில் முருகப்பெருமானுடைய படம் வச்சுருக்கீங்கன்னா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. விக்கிரகம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் கொண்டாவது அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி தீபம், நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் நெய் தீபம் ஏற்ற வேண்டும் முருகப்பெருமானுக்கு. வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்களா ஏற்றிக்கோங்க, ஷட்கோண தீபம் ஏற்றுறீங்களா ஏற்றிக்கலாம், இல்லை துவரம்பருப்பு தீபம். கடன் தீர்வதற்கு இந்த துவரம்பருப்பு தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் துவரம்பருப்பு தீபம் ஏற்றினாலும் பரவாயில்ல. இந்த மூன்று தீபங்கள், அதாவது வெற்றிலை தீபம், துவரம்பருப்பு தீபம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஷட்கோண தீபம், இது மூணில் நீங்கள் எது வேணாலும் தீபம் வந்து ஏற்றிக்கிட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய இந்த பாடலை காலையிலையும் மாலையிலையும் பாராயணம் பண்ணுங்க. எத்தனை நாள் இதை செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். உங்களுடைய பிரச்சனை தீர்ற வரைக்கும் இதை சொல்லுங்க. ஏன்னா நம்ம இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், அந்த நோயினுடைய வீரியத்தையும் அதனுடைய விஷத்தையும் குறைப்பதற்காக டாக்டர் மருந்து மாத்திரைகள் கொடுப்பார். அதை வந்து அந்த நோய் வந்து தீர்ற வரைக்கும் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை காலை மாலை இருவேளையும் பாராயணம் பண்ணலாம். இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோம், நாங்கள் என்னம்மா செய்யட்டும், காலையிலையும் மாலையிலையும் எங்களுக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறவங்க இப்போது இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, காலையும் மாலையும் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க. இதில் கவுண்டிங் அப்படிங்கிறது கணக்கே கிடையாதுங்க. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். மனமுருகி முருகப்பெருமானை உங்களுடைய உள் மனதில் நிறுத்தி கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கட்டாயம் உங்களுடைய பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள், இது மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நாம செய்ய வேண்டியது எல்லாமே நம்பிக்கையோட நாம செய்யணும். முதல்ல எந்த ஒரு விஷயத்தையும் ஃபர்ஸ்ட் நம்ம நம்பணும், இது நடக்கும் அப்படின்னு. அதற்கப்புறமா தான் அதை வந்து செயல்முறைப்படுத்த வேண்டும். கண்டிப்பா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கட்டாயம் இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இது செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி அன்று தான் சொல்லணுமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி கிடையாது. தினம்தோறும் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ, இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறை, பதினோரு முறை, ஒன்பது முறை அப்படின்னு எப்படி வேணாலும் கா நீங்கள் சொல்லிக்கலாம். இதுக்கு கவுண்டிங் அப்படின்றது கணக்கே கிடையாது. அதனால் தாராளமாக உட்காந்துக்கிட்டே நீங்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையையும் நிறைவு செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா முருகப்பெருமானை அதுவும் ஏன் நம்ம செவ்வாய்க்கிழமை வழிபட சொல்கிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய நாள். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஆக முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படும். இடம் வாங்கிட்டோமா அதில் ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னாலும் முருகன் வழிபாடு செய்யலாம். வீடு கட்டலான்னு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் முருகன் வழிபாடுகள் கட்டாயம் செய்யுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு அதிகரித்து கட்டாயம் நீங்கள் சொந்த வீடு கட்டுவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு மிக மிக அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரம் இது வந்து கந்தர் அனுபூதியில இருக்குதுங்க. கட்டாயம் இந்த பாடலை வந்து காலையும் மாலையும் பாராயணம் பண்ணுங்க. தினமும் நம்ம வீட்டில் கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுவோம். அதோட சேர்த்து இந்த கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய இந்த நாலு லைன் பாட்டையும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானினுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்குமா. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து சொல்கிறார்களோ மனமுருகி அந்த இடத்துல முருகப்பெருமான் அருள் புரிவார் அப்படிங்கிறது ஐதீகம். முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. நம்பிக்கையோட செய்யுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும்.